வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை நேரத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நாள்தோறும் இந்த ஜெப நேரத்தில் என்னுடன் சேர்ந்து இறைவனது வார்த்தையை கேட்க, சிந்திக்க, ஜெபிக்க, ஆசீர்வாதங்களை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஜெபம் என்பது ஒரு புனிதமான பழக்கம். அது நம் உள்ளத்தையும் நம் வீடுகளையும் நம் குடும்பத்தையும் மாற்றும் சக்தி உடையது. மன அமைதி தேவைப்பட்டால் ஜெபியுங்கள். நம்பிக்கையை இழந்தால் ஜெபியுங்கள். வாழ்க்கையில் உங்களை நிலை நிறுத்த தேவையெனில் ஜெபியுங்கள். நம்பிக்கையோடு எப்போதும் ஜெபியுங்கள். ஏனெனில் இறைவனின் வார்த்தை ஒவ்வொன்றும் வாழ்வையும் நிமிடங்களையும் மாற்றும் சக்தி உடையது. அதனால்தான் நாம் இன்றும் அந்த வலிமைமிகு இறை வார்த்தையை கேட்க இருக்கின்றோம். இயேசு யோவான் 16:33 என்ன சொல்கிறார் தெரியுமா? என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று. அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறை வார்த்தையில் இயேசு நமக்கு மிக ஆழமான உண்மை ஒன்றை வெளிப்படுத்துகிறார். உலக வாழ்க்கை என்பது எளிதானது அல்ல. அதில் துன்பமும் சோதனைகளும் இருக்கும். இது உறுதியானது. ஆனால் அவருடைய வார்த்தையின் வழியாக நாம் அமைதியையும் ஆறுதலையும் பெறலாம். இயேசு துன்பங்களை வென்றார், உலகை ஜெயித்தார். அதனால் நாமும் அவர் மீது நம்பிக்கை வைத்து துணிவுடன் இருப்போம். இயேசுவின் வார்த்தை நமக்கு சொல்கிறது, நீங்கள் இழந்ததை விட நான் பெற்ற வெற்றி பெரியது. அதனால் நாம் பயப்பட தேவையில்லை. அவரில் சரணடைவோம். நாம் பல நேரங்களில் துன்பங்களை சந்திக்கிறோம். நம் வாழ்க்கையில் எதிர்பாராத சோதனைகள், மனிதரிடம் இருந்து வரும் ஏமாற்றங்கள், உடல் நலக் குறைவுகள், மன அழுத்தங்கள் என பலதையும் அனுபவிக்கின்றோம். ஆனால் இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்கிறது, அமைதியை இறைவனிடம் தேடுங்கள் என்று.
துன்பங்கள் இருக்கலாம், ஆனால் துணிவோடு இருங்கள். ஏனெனில் அந்த வலி நம்மை அழிக்க அல்ல, நம்மை மாற்ற, நம்மை உயர்த்துவதற்கு. அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் அனைவரும் ஒரு சிறிய ஜெபத்தில் ஈடுபடலாம். என் இனிய இயேசுவே, துன்பங்களால் நாங்கள் உடைந்து போகாமல் உங்கள் வார்த்தையின் வழியாக அமைதியையும் துணிவையும் பெற்று நாங்கள் துணிவுடன் வாழ உம்முடைய வழியை தேர்ந்தெடுக்கின்றோம். இயேசுவே, நீங்கள் உலகத்தை வென்றீர்கள். அந்த வெற்றியை எங்களிடமும் பகிர்ந்து கொடுக்க எங்களை தயார் செய்யும். எங்கள் நம்பிக்கை உடைந்து போகும் தருணங்களில் எங்களுடைய நம்பிக்கையை வலிமையாய் மாற்றும். எங்கள் உள்ளத்தில் அமைதியை ஏற்படுத்தும். எங்கள் வீடுகளில் உம்முடைய சமாதானம் நிறைந்திருக்கட்டும். நாங்கள் எங்கெல்லாம் செல்கின்றோமோ அங்கு உம்முடைய ஒளி பரவி எங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உலகத்தில் துன்பம் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள் அமைதி இருக்க வேண்டும். அந்த அமைதி இயேசுவின் வெற்றியின் உணர்வில் இருந்து இன்று உங்களுக்குள் பிறக்கட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.